S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிகபட்ச கறவை திறனில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவை எந்த வீடியோவில் பார்க்கலாம். மாட்டுக்கு எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஆறு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு வாரம் முதல் பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை அவர் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து மாடு அந்த அளவுக்கு கறக்குமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு பார்க்க பெரு மாடாக இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது, நல்லா பாடி வெயிட்டில் இருக்குங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை சொல்கிறாருங்க. ஸோ நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். மாடு நல்ல உடல் அமைப்பில் நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல மடி அமைப்போடு இருக்குது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சே சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே போல் மாடு வந்து ரொம்ப இளம் மாடுங்க. ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடாக இருக்குது. சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு நல்ல உயரத்துலேயும் நல்ல நீல நெட்டுலையும் சரியான குவாலிட்டிலையும் அமைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கா மாட்டோட விற்பனை பதிவும் பார்க்கலாம். ரெண்டு மாடும் பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு சரியான சைஸ் மாடுங்க. மொட்டை டைப்பில் ஒரு சாகிவால் கிராஸ் மாடாகவே சொல்கிறாங்க. சரியான குவாலிட்டியும் மாடு எந்த அளவுக்கு பெருமாடாக இருக்குது பாருங்கள். நல்ல உயரம், நல்லா நீல நெட்டு, எவ்வளோ பெரிய மடி அமைப்பாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த ரெண்டாணியத்துக்கு பல் சேர்ந்து புதுவாய் மாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மாடு நல்ல காம்பு வளம் கொண்ட மாடுங்க. ஒரு அடிக்கு இரநூறு மில்லி பால் எடுக்கலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு சரியான கறவை வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கு அவர் சொல்லக்கூடிய கறவை திறன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு கிராஸில் அதிகபட்ச கறவை திறன் கொண்ட நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
இவர் சொல்லக்கூடிய கறவை திறனுக்கு ஸோ நல்ல ஒரு மாடாக இருக்கும் அப்படின்னு நான் தெரிவிக்கிறேங்க. ஸோ ஒரு இருபது லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். நல்ல ஒரு வளமான மாடுங்க. அவர் இருபத்தைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மாடு நல்ல எலும்பு கணும், நல்ல நீட்டு போக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைமேட் தாங்கும். அதிகபட்ச கறவை திறனில் நல்ல பண்ணையாளர்கள் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. நல்ல தீவனம் கொடுத்தா நல்ல கறவை திறன் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம், எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குங்க. நல்ல எலும்பு பெருத்ததில், நல்ல பேக் வெயிட்டில், மொட்டை டைப்பில் இருக்கக்கூடிய மாடு. அழகு குறை கிடையாது, மாட்டோட உடலமைப்பு குறை கிடையாது, சுழியும் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு இருபது லிட்டர் கறந்தாலே கண்ணை மூட்டு எடுக்கலாம். இருபத்தைந்து லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நீங்களும் உங்கள் தரப்புலேருந்து நேரில் போய் பார்த்து நம்ம டீ நம்ம சொல்கிற டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.